என்ன உன் புது மருமவா எப்படி இருக்கா? வேலைகள் எல்லாம் செய்தாளா இல்ல நீ தான் செஞ்சுட்டு கிடக்கியா? அவளை என் மருமகாரி கூட சேர விடாத, சேர்ந்தாலே விளங்காது. ஆமா ஆமா செய்தா துக்க. என்னத்த சொல்ல சொல்லுதியே, இவனுக்கு ஊரு பூரா பொண்ணு தேடுனேன், இவன் சந்த மாமியாம்மாவளை தான் கெட்டுவேன்ட்டு மல்லுக்கு நின்னா, அவளும் அப்படித்தான். என்ன செய்ய சொல்றியே? ஆமா திடீர்னு தடபடலா கோயில வச்சு கல்யாணத்தை முடிச்சிட்டியே, என்னத்துக்கு? என்னன்னு சொல்ல சொல்றியே? ஊர்ல உள்ளவெல்லாம் என்ன கேட்காத கேள்வி இல்ல. என்ன இந்த பொண்ணை கெட்ட மாட்டேன் கெட்ட மாட்டேன்னு சொன்னு கடைசியில அங்க போய் விழுந்துட்டியாங்கிறாளுவோ. வேற என்ன செய்ய சொல்றியே? அதான் கழுத போகுதுன்னு சொல்லிட்டு கோயில்ல வச்சு காதும் காதும் வச்ச மாதிரி தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாச்சு. எனக்கு பிடிச்ச மருமவளா வந்திருந்தா இந்நேரம் ஊரு முழுக்க எல்லாரையும் கூப்பிட்டு தடாபடல்னு கல்யாணத்தை முடிச்சிருப்பேன். என்ன செய்ய? அதுவும் சரிதான். இங்க பாரு, இப்பவே உன் மவன்காரன் தெய்வம் தெய்வம்னு விழுந்து கிடக்கான். அப்புறம் ஒரே அடியா உன்னை விட்டுட்டு மாமியா வீடே கதின்னு போய் குத்த வச்சுக்குவான். அதனால நல்ல சோசைக்காரனா பார்த்து நாலு நட்சத்திரம் பார்த்து அப்புறமா முதல்ல ரூபா வச்சுக்கலான்னு சொல்லி எல்லாத்தையும் இழுத்து தள்ளி போடு. என்ன சொல்றிய மைனி? கூறு கட்டவள, என்ன என்ன சொல்ற என்ன சொல்றேன்னு கேக்குற? இப்பவே பொண்டாட்டி பின்னாடி போனான்னு வச்சுக்கோ, அப்புறம் நீ திருவோட தான் ஏந்தணும். இம்பிட்டு நேரம் நம்ம ரெண்டு பேரும் சத்தக்காடு போட்டு பேசிக்கிட்டு இருக்கமே, ஒரு வாய் காப்பி தண்ணி எடுத்துட்டு வந்தாளா பாரு உன் மருமவ எப்படி இருக்கான்னு.
ஆச்சி எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்தாங்க காஃபி.
எம்மா புது மருமவளே எப்படி இருக்கே? தெய்வ கடாட்சமா இருக்கியே. தெய்வம்னு என்ன நேரத்துல உங்க அம்மா உனக்கு பேர் விட்டாலோ தெரியல, தெய்வமா வந்து நிக்கிறியே. உன்ன மாதிரி மருமவ கிடைக்க மரகதத்துக்கு குடுப்பட வேணும். அட பேதியில ஓவா, இப்பதானே புருஷனையும் பொண்டாட்டியும் சேர விடாதன்னா அதுக்குள்ளேயும் அவகிட்ட எப்படி பேசுறா?
அத்தை, இன்னைக்கு என்ன சமையல் பண்ணட்டும்?
ஆமா எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டுட்டு தான் செய்த பாரு. என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு என்கிட்ட விசாரிக்கவா. உன் மைனி பாரு ரெண்டு பேரும் நாக்குக்கு ருசிய திங்கணும் பாடுவோ, அவளுக்கு ஏத்த மாதிரி செஞ்சு கொடு.
சரிங்க அத்தை.
சரி போய் அவளோட கேட்டுட்டு வேலையை பாரு.
சரிங்க அத்தை.
பரவாயில்லையே, உன்னை கண்ட உடனே உன் மருமக கறி அப்படியே நடு நடுன்னு நடுங்குறாளே, அப்படியே வச்சுக்க. இல்லனா ஏன் மருமவ மாதிரி தலையில முளா தலை அரைச்சிருவா. அது மட்டும் இல்ல, ஆத்தாக்காரி வீடு பக்கத்துல இருக்குன்னு நினைச்ச நேரத்துக்கு ஓடிக்கலாம்னு நினைப்பா. ஓட விட்டுறாத, பிடிய உன் கையில வச்சுக்க, சரியா? சரிங்க மைனி, நான் பாத்துக்கிறேன். சரி சரி, நானும் வாரேன். என் மருமக ஆஸ்பத்திரில இருந்து மருமவளையும் பூட்டனையும் கூட்டிட்டு வந்துருவா. வீட்டுல போய் வேலை பார்க்கணும். என்ன செய்ய, இந்த வயசான காலத்துல நான் தான் வீட்டுல கிடந்து வீட்டை பாத்துக்க வேண்டியதா இருக்கு. யார்கிட்ட போய் சொல்ல? சரிங்க மைனி, நீங்க கிளம்புங்க, நான் அப்புறமா வந்து பாக்குறேன். சரி சரி வா. என்ன மைனி நீங்க இப்படி உட்காந்து டிவி பாத்துக்கிட்டு இருக்கியே, சோறு கறி ஆக்கலையா?
ஆக்கணும் ஆக்கணும். முதல்ல அக்காவும் தங்கச்சியும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, என்ன குழம்பு வைக்கலான்னு. அப்புறமா சோறு கறி ஆக்குவோம்.
என்ன மைனி, நான் தான் மீன் குழம்பு வைக்க சொன்னேன்ல, எனக்கு மாங்காய் போட்டு நாக்குக்கு புளிப்பா மீன் குழம்பு வைங்க. அவ கிடக்குறா, என்னத்தை வச்சாலும் திம்பா. எனக்கு பசி உயிர் போகுது, சீக்கிரம் செய்யுங்க மைனி.
அம்மாடி, மணி இப்பவே பன்னெண்டு. பன்னெண்டு மணிக்கு மீன் எங்க கிடைக்கும் உனக்கு?
நேத்தே சொல்லிட்டு தானே படுத்தேன், ஏன் மைனி இப்படி பண்றீங்க? ச்சே, ஒரு மீன் குழம்பு கூட வைக்க தெரியாதா? இல்ல வாங்கிட்டு வர தெரியாதா? மைனி பசிக்குது மைனி, சோறு பொங்கிட்டீங்களா?
பசிக்குதா? என்ன நீ இன்னைக்கு சீக்கிரமே பசிக்குதுன்ட்ட? சரி சரி, உங்க அக்காக்கு மீன் குழம்பு வைக்கணுமா? உனக்கு என்ன குழம்பு வைக்கணும்?
ஐயா மைனி, எனக்கு மீன் குழம்பே பிடிக்காது, கறி குழம்பு வைங்க மைனி. அதுவும் கோழி குழம்பு, அதுலயும் நாட்டுக்கோழி குழம்புனா நல்லா ருசியா சாப்பிடுவேன்.
நீ சொல்லும் போதே எம்புட்டு அருமையா இருக்கு. நீ நாட்டுக்கோழி குழம்பு வையி, நான் சாப்பிட்டு பார்க்கறேன். அப்புறம் இன்னொரு நாள் அத மாதிரியே நான் உனக்கு செஞ்சு தரேன். அப்புறம் மீனா, நீ மீன் குழம்பு வையி, அதையும் சாப்பிட்டு பார்த்துட்டு எது நல்லா இருக்கோ அத மாதிரி நான் கத்துக்கிறேன்.
என்ன மைனி, நீங்க நீங்க நாக்குக்கு ருசியா செஞ்சு தருவீங்கன்னு நாங்க உட்காந்துக்கிட்டு இருந்தா நீங்க எங்களையே செய்ய சொல்றியே.
இங்க ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு குழம்பு சொன்னா எப்படி செய்யறது? ஏதாவது ஒன்று சொன்னா எனக்கு தெரிஞ்சதை செய்யலாம். நீங்க என்னன்னா நீ ஒன்று கேட்குற, அவ ஒன்று கேட்குறா, ரெண்டுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? அப்ப நீங்க ரெண்டு பேரும் செய்யுங்க, ரெண்டையும் நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறுபடியும் உங்களுக்கு செஞ்சு தரேன்.
நான் மீன் குழம்பு கேட்கும்போது தான் உனக்கு கறி குழம்பு கேக்குதோ? ஏ, நான் கறி குழம்பு கேட்கும்போது தான் உனக்கு மீன் குழம்பு கேக்குதாக்கும்? எங்க இருந்து தான் வருவியோ? எப்ப பார்த்தாலும் என்கிட்டயே மல்லுக்கு நிப்பியோட்டி. முதல்ல நீ உன் வீட்டை பக்கம் போ, நான் சொல்றதை தான் மைனி வைக்கும். அப்பாவோ வப்பாவோ, நான் சொல்றது தான் மைனி ஒப்பாவோ. நீ சும்மா எதையாவது சொல்லிட்டு இருக்காத.
பாருங்க, ரெண்டு பேரும் சண்டையை முடிச்சிட்டு அப்புறமா என்ன பண்ணலான்னு யோசிங்க. எனக்கு தலை வலிக்கால இருக்கு. இன்னைக்கு யாராவது எதையாவது செய்யுங்க. நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன்.
உன் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியோ? இங்க பாரு, மைனி சோறு பொங்காம போயிட்டாவோ, இப்போ நீ தான் சோறு பொங்கணும். தாத்தா, இந்த மைனிக்காரி சரியான ஆளா இருக்காளே.
இங்க பாரு, என்கிட்ட ஆவேசப்பட்டு எதுவும் நடக்க போறதில்ல. ஒழுங்கு மரியாதையா நான் சொல்றத கேளு. உன் பொண்டாட்டிக்காரி சொல்றபடியெல்லாம் ஆடுனேன்னு வச்சுக்க, கடைசி வரைக்கும் இப்படித்தான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் அவமானப்பட்டு கூனி குறுகி நிக்கணும்.
போதும், நீயும் உன் மகளும் எனக்கு பண்ணதெல்லாம் போதும். இன்னும் என்ன பண்ணதுக்கு காத்திருக்க? என் பொண்டாட்டிய நிம்மதியா இருக்க விடு. எல்லாத்துக்கும் அவளையே குறை சொல்லி குறை சொல்லி குத்தி காமிச்சுக்கிட்டு இருக்காத. இப்பதான் அவ ஓரளவுக்கு நிம்மதியா இருக்கா. இனியும் அவளை போட்டு படுத்தாதீங்க. நாங்க ஒரு குழந்தைய தத்தெடுக்க தான் போறோம்.
ஏல, அறிவு கட்டத்தனமா உளராத. உனக்கு என்ன வயசா ஆயிட்டு என்ன? குழந்தை பெத்துக்க முடியலனா ஒதுங்கி நிக்க சொல்லு. அதை விட்டு போட்டு சும்மா தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்காத.
இப்ப நீ என்ன சொல்ல வர்ற? என்ன இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொல்றியா?
அதுல என்ன தப்பு இருக்கு? ஊர் உலகத்துல நடக்காத இதையா சொல்றேன். ஆரம்பத்திலிருந்தே இவளால பிரச்சனை தான். இன்னைய வரைக்கும் நம்மள நிம்மதியா இருக்க விட மாட்டுக்கா. இப்போ இவளுக்கு ஒரு காரணம் கிடைச்சிட்டு அப்படியே போய் ஆத்தா வீட்டுல டேரா போட்டுட்டா. உனக்கு ஏத்த நல்ல பொண்ணா நான் பாக்குறேன். நீ சரின்னு மட்டும் சொல்லு.
வாய மூடுமா, பெத்த தாய்னு பாக்குறேன். இல்ல நடக்கிறதே வேற. உனக்கு ஒரு பொண்ணு இருந்து அவளுக்கு இப்படி ஒரு நிலைமை இருந்தா நீ என்ன செஞ்சிருப்ப? என்ன செஞ்சிருப்ப? ஓ மருமவனுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பியா? அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்காத. நான் துணிமணியை எடுக்கத்தான் வந்தேன். நான் எடுத்துட்டு கிளம்புறேன். இனி எங்களை தொந்தரவு பண்ணாத. எங்க பாட நாங்க பாத்துக்கிறோம்.
என்னல பேசுற? என்ன பேசுற? எங்களுக்கு ஒரு மகன் நீ, எனக்கு வாரிசு வேண்டாமா? அதை விட்டு போட்டு இப்படி அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க.
யாருமா உளர்றா? யாரு உளர்றா? நீ உளறியா நான் உளர்றனா? ஏம்மா, எனக்கு ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தாலும் அது என்னோட வாரிசு தான். சும்மா அறிவு கட்டத்தனமா ஏதாவது உளறிக்கிட்டு இருக்காத. உனக்கு பிடிச்சா நீ வந்து குழந்தைய பார்த்துட்டு போ, இல்ல உன் வேலைய பார்த்துட்டு இங்கேயே இரு. இனி எங்களை தொந்தரவு பண்ணாத. அம்மான்னு பாக்குறேன், இல்லனா நடக்கிறதே வேற. அக்கா காரி கூட சேர்ந்துகிட்டு நீ படாத பாடலாம் எங்களை படுத்தின. மாலதி பாவம், கடைசி வரைக்கும் அவளை பாடாதான் படுத்துவனா. இனி இங்க இருக்கிறதுல அர்த்தம் இல்ல. என் பொண்டாட்டி அங்கேயே இருக்கட்டும், நானும் அங்கேயே போய் இருக்கத்தான் போறேன். இனி என்ன நடக்குதோ அதை நாங்க பாத்துக்கிறோம். எங்க வாழ்க்கையில தயவு செஞ்சு தலையிடாத.
என்ன இவன் அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு திரியறான்?
என்ன இவனுக்கு வயசு ஆகி போச்சு. இப்போ ஒரு கல்யாணம் பண்ணி வச்சா இன்னும் பத்து மாசத்துல ஒரு குழந்தைய பெத்துக்கலாம். இவன் போய் எங்கேயோ உள்ள குழந்தைய எடுத்து வளர்க்க போறானாம்ல. அறிவு கட்டவன். அவர் வரட்டும், அப்புறம் இருக்கு.